இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துருக்கோங்க. இதில் மோஸ்ட்லி வந்து இம்போர்ட்டட் கப்பீஸ் வந்து நிறைய எடுத்துருக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபிஷஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா vijayaquarium.com அந்த வெப்சைட்டில் போய் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நாளைக்கு வந்து போட்டு விட்றலாம். மோஸ்ட்லி வந்து நம்ம திங்கக்கிழமை தாங்க பேக் பண்ணுவோம். எல்லோரும் வந்து நடுவில் ஆர்டர் பண்ணிவிட்டு கேட்குறாங்க. ஸோ திங்கக்கிழமை தான் நம்ம வந்து ஒர்க்கு வந்து வேறு ஒர்க்கில் இருக்குமா, ஸோ அதனால தான். இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து ஒரு 5 பிளான்ட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். நிறைய பேர் கேட்குறாங்க அதனால். அதுக்கடுத்து இதில் வந்து ஃப்ளோரசன் க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா பிளக் கார்டு இருக்குங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக எடுத்திருக்கோங்க. இதோட ரேட் வந்து சிங்கிள் பீஸ் 200 வருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. எல்லாமே பிளக் கார்டு. இதில் ஒரு 3 இது நம்ம வந்து எடுத்திருக்கோம். அது போக ஃபேன்சி பிளக் கார்டுமே நிறையா வந்து எடுத்திருக்கோங்க. வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இதோட சேர்த்து வந்து ஃபேன்சி பிளக் கார்டு எல்லாமே மிக்சடாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. ஃபுல் ரெட்டு எல்லாம் கலந்துருக்குங்க. அதுக்கடுத்து இது வந்து நம்ம நார்மலாக எல்லோ டக் சீரோங்க. இது வந்து பேர் 70 ரூபா போடுவோம். இதுவுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதுக்கடுத்து ஃபுல் ரெட் கப்பி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்டாக் வந்து இன்னொருக்கு எடுத்திருக்கோம். இதுனா வந்து கேரளா வெரைட்டி மாதிரி உள்ளதுங்க. நல்ல பேரண்ட் சைஸு, செம்ம குவாலிட்டியில் இருக்கும். அதுக்கடுத்து சில்லி மொசைக் பிக் இயர் பாருங்கள், செம்மையாக இருக்கும். எவ்வளோ பெரிய காது இருக்குன்னு இதுவுமே வெப்சைட்டில் வந்து அப்டேட் வந்து பண்ணியாச்சு. இதுவும் வேணுனாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இது வந்து எல்லோ கோல்டுன்னு சொல்லுவாங்கங்க. அதாவது நம்ம வச்சுருக்க செட்டப் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நார்மலாக இது வந்து கோல்டு, ஃபுல் கோல்டு மாதிரி தான் இருக்கும் அப்படியேவும். ஆனால் வந்து லைட்டாக எல்லோ மாதிரி வந்து கலந்துருக்கும். பார்க்கவே செமையாக வந்திருக்கும். இது வந்து எல்லோ கோல்டு டக் ஜீரோ கப்பின்னு சொன்னாங்க. அதுவுமே வந்து 5 பேர் எடுத்திருக்கோம். அதுவுமே அப்டேட் பண்ணியாச்சு. இது வந்து ஃபுல் ஒயிட்டுங்க, செமையாக இருக்கும் ஃபுல் ஒயிட்டு. இதுவுமே பேரண்ட் சைஸ் தான். எல்லாமே வந்து எடுத்தாச்சு. அது போக வந்து சாண்டா கிளாஸ் கப்பி இருக்குது, ஃபுல் பிளாக் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தடவை எடுத்திருக்குங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. அதுக்கடுத்து கௌரா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால் கௌரா எடுத்திருக்கோம். இதுவுமே நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதையுமே வந்து போட்டுடலாம். அதுக்கடுத்து இது வந்து பேரண்ட் சைஸ் மாலியும் வந்து நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. சின்ன மாலியும் வச்சுருப்போம், பெருசும் வந்து எப்பயுமே ஸ்டாக் வந்து எடுத்துருவோம். அதனால் பேரண்ட் சைஸ் மாலி இருக்குது. அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்ட டம்போ இயர் ஃபைட்டருங்க. இது வந்து சின்ன சைஸில் எடுத்திருக்கோம். இது வந்து வளர்ந்துச்சுனாலே ரேட் ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி காது அவ்வளோ பெருசாக வரும், வளர்கிறப்ப அவ்வளோ பெருசாக வரும். சின்னதுலேயே அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பீஸ் 25 ரூபா தான் நம்ம வெப்சைட்டில் இருக்குது. வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு 50 பீஸ் வந்து மொத்தம் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட உள்ளது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.